Praise the Lord.
Praise the Lord.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
May the Lord our God be glorified.
இன்றைய நாளில் இரவு முழுவதும் நம்மை கண்மணி போல் பாதுகாத்து இந்த காலை வேளையில் தேவனுடைய சன்னிதானத்தில் வர தேவன் தந்த கிருபைக்காய் தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
Let us thank the Lord because He has protected us all night and He has brought us to this very early morning.
கர்த்தருடைய தயவும் கர்த்தருடைய கிருபையும் நம்மை நடத்தி வருகிற அன்பின் தயவுக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Let us praise the Lord because He is guiding us through His grace and love.
Amen. Hallelujah.
Hallelujah.
இந்த நாளுடைய அனுதின மன்னாவை நம்ம தியானிக்கலாம்.
Today let us learn about the Anudina Manna.
அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம்
Philippians chapter 3 verse 16.
3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பிலிப்பியர் 3:16.
Philippians chapter 3 verse 16.
ஆகிலும் நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக.
Only let us live up to what we have already attained.
Amen. Hallelujah.
Hallelujah.
அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் திருச்சபைக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால்,
The word of the Holy Spirit is saying to Paul, to Philippians church,
நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ
only let us live to what we have already attained.
அதில் முதல் ஒரே ஒழுங்காக நடந்து கொண்டு
Only let us live up to what
ஒரே சிந்தையாயிருப்போமாக.
in one mind.
இதுல மூன்று காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவதை வேதத்தில் பார்க்கிறோம்.
Here from the Holy Spirit there are three things saying to us from this verse.
எதுவரையும் நம்ம தேறி இருக்கிறோமோ
Only for what we have already attained,
அதை நம்ம சோதித்து பார்க்க வேண்டும்.
we have to search that.
நாம் எதுவரைக்கும் தேறி இருக்கிறோம்.
For up to what we have already attained.
அடுத்தபடியாக அவர் சொல்லுகிறார், அது முதல் ஒரே ஒழுங்காக நாம நடக்க வேண்டும்.
Next, only let us live up to what,
அடுத்தபடியாய் ஒரே சிந்தையாய் இருக்க வேண்டும்.
and we have to make the mature.
இந்த மூன்று காரியங்கள் திருச்சபைக்கு மிக மிக அவசியம்.
For this, these three things are needed to make a church.
சபை என்பது எல்லோரும் ஒருமித்து ஒரு மனதோடு கூடி தேவனை ஆராதிப்பதுதான் திருச்சபை.
Church is what everyone who gathers in one place and prays.
ஆமென். எல்லோருக்கும் ஒரு மனம் வேண்டும்.
All should have one mind.
எல்லோரும் ஒரே காரியத்தை சிந்திக்க வேண்டும்.
All should think of one thing.
எல்லோரும் ஒரே காரியத்தில் தேர்ந்தவர்களாக வேண்டும்.
Everyone should be matured on one thing.
ஆமென். அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ ஒரே ஸ்தோத்திரம், எதுவரையில் நம்ம தேறி இருக்கிறோம் என்பதை ஆவியானவரை கொண்டு நம்ம சோதித்து பார்க்க வேண்டும்.
We have to make God, we have to have God make clear to you, clear to us what we have already attained.
நாம் எதுவரைக்கும் தேறி இருக்கிறோம் என்பதை பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் பரிசோதிக்க வேண்டும்.
We have to make clear of us what we have already attained with the Holy Spirit.
அந்த பரிசுத்த ஆவியான் மூலமாய் நம்ம சோதித்து பார்க்கும்போதுதான்
When we think within us,
நம்ம பாஸ் ஆகிருக்கிறோமா ஃபெயில் ஆகிருக்கிறோமான்னு தெரியும்.
we will know if we have passed or failed.
ஆமா, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம தோற்றிருந்தோம் என்று சொன்னால் நம்மை விட பரிதவிக்கப்படத்தக்கவர்கள் வேற யாருமே கிடையாது.
When we have failed, there is no one to bear the shame.
ஆமென், அல்லேலூயா.
Hallelujah.
வேணா நம்ம ஃபைனான்ஸ்ல நம்ம தேர்ந்தவர்களா இருக்கலாம்.
May we have been like a job of financial manager.
ஆனால் தேவ அபிஷேகத்திலும் தேவ வல்லமையிலும் நம்ம தோற்று போனவர்களாக இருந்தால் ஆளு ஸ்தோத்திரம், நாம் ஆளு பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது.
But if we are in high post and we don't know about the Word of God and the Holy Spirit, we will not enter the kingdom of God.
ஆமென். அப்ப எதுல நம்ம தேறி இருக்கிறோம் என்பதை நம்ம சோதித்து பார்க்க வேண்டும்.
We have to make God clear to us what we have already attained.
அடுத்தபடியாக ஒரே சிந்தையா இருக்க வேண்டும்.
And we have to be at the same point.
பல சிந்தை இருக்கக்கூடாது. திருச்சபையில் ஒரே சிந்தை இருக்க வேண்டும்.
We should be not of different points. We have to be on one point.
நான் பெரியவன் நீ பெரியவன் என்கிற அந்த போட்டி மனப்பான்மை இருக்கக்கூடாது.
We should not be of superior or inferior competition.
ஆமாம், அந்த போட்டி பொறாமை இருக்கும்போது நம்ம ஒரே ஒழுங்குல நடக்க முடியாது.
When we have the competition, we can't go in one way.
ஆமா, அடுத்தபடியாக ஒரே சிந்தையா இருக்க வேண்டும்.
And we have to see in one, make differently.
ஆமா, அப்ப அந்த ஒரே சிந்தையா இருக்கும்போதுதான்
When we think on one thing,
கர்த்தருக்குள் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர முடியும்.
we will grow in the Word of God.
ஆமென், அல்லேலூயா.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வார்த்தைக்கு ஜீவன் உண்டு.
All your hearing is God's children. The Word has life.
ஆமா, தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானிக்கும் போது ஆவியானவர் நமக்கு அதை கற்றுத் தருகிறார்.
When we search about the Word of God, the Holy Spirit talks within us.
Praise the Lord. உலகத்தான போல நம்ம ஜீவிக்கணும்னு சொன்னா நம்ம கிறிஸ்தவர்கள் கிடையாது.
When we want to live of the world, we are not Christians.
உலகத்தான போல செலிப்ரேட் பண்ணணும்னு சொன்னா நம்ம we are not Christians.
When we want to celebrate with the world, we are not Christians.
நாம் உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டம்.
We are the one who is separated from the world.
நாம் தனித்து பார்க்க வேண்டிய கூட்டம்.
We have to look at others.
ஆமா, உலகத்தான போல களியாட்டிலும் அல்ல ஸ்தோத்திரம் கிளப்பிலையும் போய் ஆடிட்டு கிடந்தோம் சொன்னா we are not Christians.
When we go in some disco and any other group, we are not Christians.
ஆமென். வேணா பேருக்கு இருக்கலாம் நம்ம கிறிஸ்தவன், ஆனால் பரலோகம் நம்மை அங்கீகரிக்காது.
But our name will be Christians, but God will not approve that.
ஆமென், அல்லேலூயா. அப்ப அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில ஆவியானவர் சொல்லுகிறார், நம்ம எது வரைக்கும் தேறி இருக்கிறோமோ அது அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருக்க வேண்டும்.
Hallelujah. So that is what the Holy Spirit says, only let us live up to what we have already attained.
ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போமா?
Let us close our eyes and pray.
Praise the Lord.
Our Heavenly Father, we thank you for this wonderful morning you have given us.
Hallelujah.
Lord, as you have said, only let us live to what you have attained. Please search us within us if we have any wrong. Please help us to correct that mistake and help us to grow in your love and grace. I pray in the name of Jesus. Amen.
நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் எதில் தேறினோமோ அது முதல் ஒழுங்காய் நடந்து அப்போ அதுக்கப்புறம் ஒரே சிந்தையாக நாங்கள் இருக்க ஆவியானவர் எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவர் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் தேவனுடைய அன்பு இல்லை என்று வேதத்திலே பார்க்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளில் அன்பு கூறாதபடி உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக ஜீவிக்க கிருபை.